வணக்கம், நான் சுமித்ரா, பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. கிருஷ்ணாத்மா ஐயாவோட தன்னை அறியும் கலையில் 24 நாள் பயிலரங்கம் நான் அட்டன் பண்ணேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறேன். எல்லோரும் வந்து இந்த பயிற்சியை அட்டன் பண்ணணும். அது என்ன சொல்கிறது, வாழ்க்கையே புரட்டி போடும், நிறைய உண்மைகளை தெரியும். இப்போ வந்து ஒரு இந்த ஒரு மாய உலகத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றத தெளிஞ்சு இப்போ தான் நமக்கெல்லாம் கண்ணே தெரியுது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். என்னென்னா, நம்ம எடுக்கிறோம், நிறைய ஃபுட் எடுக்கிறோம், டீடாக்ஸ் பண்ணுறோம். டீடாக்ஸ் பண்ண சொல்லி கொடுத்தாரு. உடம்பை டீடாக்ஸ் பண்ணணும், மைண்டை டீடாக்ஸ் பண்ணணும், தென் எப்படியெல்லாம் நம்ம வாழணும் அப்படின்றத இந்த பயிலரங்கம் எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு. நான் எனக்கு ஒரு 24 இயர்ஸ் இருக்கும்போது எனக்கு ஒரு இஷ்யூ ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதனால் என்னால் வந்து வெளியில் ஃபுட் எடுக்க முடியாது, எல்லாமே கொஞ்சம் கொதிக்க வச்ச தண்ணியில் தான் எடுக்க முடியும். ஈஸியாக வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் அந்த மாதிரி வந்துடும். நான் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். என்னால் தொடர்ந்து ஒர்க் பண்ண முடியல. ஆன்சைட்லாம் கிடச்சிது, ட்ராவல் பண்ண முடியல. வீட்டில் வந்து ஒரு பெரிய இழப்பு, அதுக்கப்புறம் குடும்ப சூழ்நிலைகள், என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ் இப்படிலாம் சேர்ந்து என்னால் வேலைக்கு போகவே முடியல. நான் என்ன பண்ணணும்னு தெரியல. நான் நிறைய என்னோடய இந்த மெடிடேஷன்ஸோட மீன்ஸ் தியானம் அந்த மாதிரி ஆன்மீக தேடல் வந்து ஒரு 15 வருஷம் இருந்தது. நிறைய குருமார்கள் தேடி அலைஞ்சேன், நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். நான் உட்காந்து பண்ணாலுமே எனக்கு ஹெல்த்து வந்து சப்போர்ட் பண்ணல. ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு நான் பண்ணிவிட்டு ஒரு 80% நான் க்யூர் ஆனேன். ஆனால் அந்த 25% க்யூர் ஆக முடியல. ஒரு நல்ல சில்னஸோ இல்லை மழைகள் வந்தாலோ இல்லை எனக்கு வெளியில் ஃபுட் எடுத்தாலோ எனக்கு ஈஸியாக நான் வந்து என்னோடய உடம்பு வந்து மறுபடியும் வந்து போயிடும். ஸோ இப்போ வந்து மனசு வந்து ரொம்ப பேசும் என்னோட, ஏன் இருக்கும் அப்படிலாம் கேட்கும். நீ என்ன பண்ணிகிட்ருக்க, எதுக்காக வந்திருக்க, என்ன பண்ணிகிட்ருக்கோம், இந்த ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையா, நீயும் இருந்துட்டு மற்றவங்களை கஷ்டப்படுத்துகிற அப்படிலாம் வந்து மனசு பேசிகிட்டே இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தனியாக இருந்தால் பயப்படுவேன், இருட்டு பார்த்தா பயப்படுவேன். ஸோ இப்படிலாம் போயிட்டு இருந்தது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் இவரோட இதை வந்து பார்த்துட்டு நான் அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து உடம்பை டீடாக்ஸ் பண்ண சொன்னார். அதுக்கப்புறமா எந்த மாதிரி ஃபுட்டை எடுக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு. இந்த மாதிரி எடுக்கும்போது உடம்பு வந்து ஸ்ட்ரென்த்தன் ஆகிறத நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் மைண்டு மெடிடேஷன்ஸில் வந்து உட்கார்ந்தாலும் அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு முழுமை வந்து கிடைக்காது. ஏன்னா மனசு அலைஞ்சிட்டே இருக்குது. மனசு வந்து டீடாக்ஸ் பண்ணவே முடியல. எப்படி டீடாக்ஸ் பண்ணணும், இந்த உலகம்னா எப்படி, யாரெல்லாம் எப்படிலாம் இருக்காங்க, நம்மளை என்ன உலகம் வந்து எப்படிலாம் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, நம்ம யாருக்கு அடிமையாக இருக்கிறோம், நம்மளை யோசிக்கவே மாட்டுறோம் அப்படின்றது நிறைய விஷயங்கள்.
நமக்கும் உலகத்துக்கும், இந்த உலகம்னா நான் என்ன சொல்கிறேன்னா, வெளியில் வந்து பஞ்சபூதங்கள் இருக்குது. அந்த பஞ்சபூதத்துக்கும் நமக்கும் என்ன கனெக்டிவிட்டி, கிரகங்களுக்கும் நமக்கும் என்ன கனெக்டிவிட்டி, நம்ம அவங்கக்கிட்ட எப்படி இருக்கிறோம், நம்ம யாரை வந்து ஆளுமை பண்ணுறாங்க, இருட்டுனா என்ன, அது நம்மளை என்ன மாதிரிலாம் இருக்கும், அந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். கற்றுனதுக்கப்புறமா இப்போது ஒவ்வொரு நிமிஷமும் ப்ரெசன்ஸில் வாழ கற்றுட்ருக்கோம். எப்படியெல்லாம் சமைக்கணும், எப்படியெல்லாம் அதை வந்து ரசித்து ருசித்து மனசுக்கும் நமக்கும் பிடிச்ச மாதிரி சாப்பிடணும், அப்புறம் அதை டெய்லி சாப்பிட்றது எப்படி நம்ம டீடாக்ஸ் பண்ணணும், ஈச் அண்ட் எவ்ரி மினிட் வந்து எல்லாருக்கும் அந்த 24 ஹவர்ஸ் தான் இருக்குது. அந்த 24 ஹவர்ஸும் நம்ம யூட்டிலைஸ் எப்படி பண்ணிக்கலாம், எப்படி வாழணும், எப்படி சாப்பிடணும், எப்படி குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பராக ஒரு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி ஒரு எப்படி எந்த ஒரு ஸ்டேஜ்லனா ஒரு பிரதராக, ஒரு அப்பாவா, ஒரு குருவாக எல்லா நிலையிலும் இருந்து அன்போட கருணையோட எங்களுக்கு எல்லாரும் என்ன மாதிரி கேள்வி கேட்டாலும் அவங்களுக்கு எப்படி புரியிற மாதிரி ரொம்ப எளிமையாக ஒவ்வொருத்தருக்கும் கொண்டு போயிட்டார். அவரோட உட்காந்து அவர் சொல்லிக் கொடுக்கும்போது அந்த டைம் வந்து போகிறதே தெரியாது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அந்த டைமு. ஸோ இதில் ஏன் வந்து எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் சொல்கிறோம்னா, இது வந்து இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும், அது கற்றுக்கணும். ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த ரொம்ப எளிமையாக அழகாக யாருக்கு என்ன எப்படி புரியுமோ அந்த மாதிரி உள்ளே புகுத்திடுறாரு. அதுக்கப்புறம் இப்போ இதான் லைஃப், வாழ்ந்து பாரு, வாழ்ந்து அனுபவி, வாழ்ந்து சந்தோஷப்பாரு, அதுக்காக தான் வந்திருக்கோம். ஒவ்வொரு நிமிஷமும் ப்ரெசன்ஸில் இருந்து வாழ்ந்துட்டு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை அச்சீவ்மெண்ட் பண்ணிடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதுக்காக அவருக்கு எவ்வளோ கோடிகள் நன்றிகள் சொன்னாலும் அதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு உண்மையை இவ்வளோ ஓப்பனாக யாரும் சொல்லி கொடுத்ததை நான் பார்த்ததே இல்லை. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகளோட ஏதோ ஒன்று சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் ஐயா வந்து ரொம்ப தெளிவாக அழகாக எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்தாரு. அதில் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். எல்லாரும் இந்த பயிலரங்கத்தில் அட்டன் பண்ணணும், பயிற்சி பெறணும். நம்ம உலகத்தில் நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியதான இருக்குது. அதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி நம்ம சந்தோஷமாக வாழணும். ரொம்ப நன்றிங்க ஐயா. Thank you.